Hi friends, இன்னைக்கு new year special eggless cake தாங்க பார்க்க போகிறோம். சூப்பராக எக் இல்லாமல் ஓவன் இல்லாமல் சாக்லேட் ஃப்ராஸ்டிங்கோட பார்க்க போகிறோம். சாக்லேட்டே யூஸ் பண்ணாமல் சூப்பராக இந்த கேக் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்பவே சாஃப்டாகவும் ஸ்பாஞ்சியாகவும் வரும். இந்த நியூ இயர்க்கு இந்த மாதிரி கேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம கேக் செய்யறதுக்காக ஒரு மிக்சிங் பவுலில் ஜல்லடை ஆட் பண்ணிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு ட்ரை இன்க்ரீடியன்ஸை எடுத்து வச்சுருவோம். அதுக்காக ஒரு ரெண்டு கப் போல் மைதா மாவு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் யூஸ் பண்ணியிருக்கிறது இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்புங்க. இப்போ ரெண்டு கப் மைதா மாவு சேர்த்துட்டு இதோடவே ரெண்டு டீஸ்பூன் போல் பேக்கிங் பவுடர் யூஸ் பண்ணிக்கிறேன். ஒன்றரை டீஸ்பூன் போல் பேக்கிங் சோடா வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடாவையும் மைதாவோடவே சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கிறனால ஒன்னா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்குங்க. இப்போ பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடா மைதா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து ஃபுல்லாகவே சலிச்சு எடுத்துட்டேன். பேக்கிங் சோடால சின்ன சின்ன கட்டிகள் மாதிரி இருக்கும். அதை கை விட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டீங்கன்னா நல்லா ஈவன் ஆயிடும். இப்போ நல்லா வந்து ட்ரை இன்க்ரீடியன்ஸை சலிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம கேக் டின் வந்து ரெடி பண்ணிக்கலாம். கேக் செய்யறதுக்கு எப்பவுமே நம்ம கேக் டின் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிட்டு அதோடவே நம்ம ஓவனில் செய்கிற மாதிரி இருந்தால் ஓவனை பத்து நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் பண்ணிடணும். நம்ம இன்னைக்கு சின்ன ஒரு கடாயில் தான் செய்ய போகிறோம். அதனால நான் கடாய் வந்து சூடுபடுத்தியிருக்கேங்க. இப்போ கேக் டின்ல ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துட்டு நல்லா வந்து ஃபுல்லாகவே க்ரீஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நல்லா இந்த மாதிரி க்ரீஸ் பண்ணிட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் மைதா மாவு வந்து சேர்த்துக்கிறேன். மைதா மாவு சேர்த்து நல்லா டஸ்ட் பண்ணி விட்டுக்குவோம். நீங்கள் பட்டர் ஷீட் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மெத்தட் வந்து தேவைப்படாது. நான் இன்னைக்கு பட்டர் ஷீட் யூஸ் பண்ணாமல் ஈஸியாக இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ மைதா மாவையும் சேர்த்து நல்லா டின் வந்து டஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு கப் போல் சுகர் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த கப்பில் மைதா மாவு அளந்தமோ அதே கப்பில் ஒரு கப் போல் சுகர் சேர்த்து நல்லா இந்த மாதிரி நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துக்கிறேங்க. இப்போ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் வினிகர் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. வினிகருக்கு பதிலாக நீங்கள் லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். இல்லை வினிகரும் லெமன் ஜூஸும் ஆட் பண்ண விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தயிர் வந்து ஒரு கப் போல் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோடவே அரை கப் போல் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம யூஸ் பண்ண கப்லேயே தான் எல்லா மெஷர்மெண்ட்ஸும் எடுக்கணுங்க. இப்போ அரை கப் ஆயிலையும் சேர்த்துட்டு அதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எக்ஸ்ட்ராவாக ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு கேக் நல்லா மாய்ஸ்சராக கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கிறேங்க.
இப்ப பாருங்க, நல்லா இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தா நான் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்மளுக்கு பார்க்கறக்கே நல்லா ஸ்மூத்தா சில்கி டெக்ஸ்சர்ல நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிற இந்த மிக்ஸை நம்ம ட்ரை இன்கிரீடியன்ஸோட ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ளேவருக்காக நான் ஒரு டீஸ்பூன் போல வெண்ணிலா பவுடர் வந்து ட்ரை இன்கிரீடியன்ஸோடய ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இருந்தா நீங்க மிக்சி ஜார்ல தயிர் சேர்த்தும் போதே ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மிக்ஸையும் நம்ம மைதா மாவோடையே சேர்த்துக்கலாம். இப்போ ஃபுல்லாவே வந்து ஆட் பண்ணிட்டேங்க. இப்போ ஒரு விஸ்கு வச்சு ஒன் டைரக்ஷன்லயோ இல்லைன்னா கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தட்லயோ மெதுவா வந்து கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப ஸ்பீடா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கேக் வந்து ஹார்ட் ஆயிடும். அதனால ஒன் டைரக்ஷன்லயோ இல்லைன்னா கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தட்லயோ அப்படியே ஸ்லோவா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நம்ம பேட்டர் வந்து திக்கா இருக்கிறனால ஒரு அரை கப் போல பால் வந்து சேர்த்துக்கிறேன். நான் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட்ஸ் படி கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா கேக் வந்து ரொம்ப சாஃப்டா கிடைக்குங்க. இப்ப அரை கப் பாலை கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ அரை கப் பாலை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து ஃபுல்லாவே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ நல்லா வந்து ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு வர அளவுக்கு நம்மளோட கேக் பேட்டர் கிடைச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சில இருந்தாதான் கேக் வந்து ரொம்பவே சாஃப்டா கிடைக்கும். இப்போ அவ்வளவுதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம டின்னுக்கு நம்ம கேக் பேட்டரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாவே கேக் பேட்டரை நல்லா நீட்டா வலிச்சு ஊத்திட்டேங்க. அவ்வளவுதான். இப்போ கேக்ல ஏர் பபிள்ஸ் எதுவும் ஃபார்ம் ஆகாம இருக்கிறக்காக இந்த மாதிரி ஒரு டூத் பிக் வச்சு நல்லா இந்த மாதிரி பண்ணி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு கேக் ஈவனா பேக் ஆகி கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி மெத்தட் வந்து யூஸ் பண்றது. இப்ப நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாவே நான் வந்து கலந்து விட்டுட்டேன். லைட்டா டேப் பண்ணி விட்டுட்டு நம்ம குக்கர்லயோ இல்ல கடாயிலையோ வந்து செட் பண்ணிக்கலாம். நான் ஃபர்ஸ்ட் டின்னை வந்து குக்கர்ல தான் செட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பத்து நிமிஷத்துக்கு குக்கரை வந்து ப்ரீஹீட் பண்ணியிருந்தேங்க. அதுக்கப்புறம் தான் குக்கருக்குள்ள வச்சு பார்க்கும்போது டின் வந்து குக்கருக்குள்ளேயே போகல. எப்பவுமே நம்ம கேக் பேட்டர் ரெடி பண்றதுக்கு முன்னாடியே நம்ம டின் வந்து செய்ய போற கடாயிலையோ இல்ல குக்கர்லயோ வந்து செட் பண்ணி பாத்திரணும். இல்லைன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அவசரத்துக்கு நம்மளால உள்ள செட் பண்ண முடியாம பிரச்சனையாகும். குக்கர்ல கேக் பேட்டர் உள்ள வைக்க முடியாதனால அதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி ஒரு அகலமான கடாய் எடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ஹை ஃப்ளேம்ல நல்லா ஹீட் பண்ணிட்டேன். நம்மளுக்கு மேல வந்து கை வச்சு பார்க்கும்போது அந்த சூடு அடிக்கணும். அப்ப வந்து நம்மளுக்கு கரெக்டா இருக்கும். இப்போ நான் வந்து உள்ள கேக் பேட்டரை வந்து இந்த கடாயில செட் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ நல்லா டைட்டா க்ளோஸ் பண்ணி வச்சுக்குவோம். இப்போ கேக் பேட்டரை நம்ம கடாயில வந்து செட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்ல தான் வந்து வச்சு பேக் பண்ணணுங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டீங்கன்னா பாட்டம் மட்டும் கரிஞ்சிரும். அதனால மீடியம் ஃப்ளேம்ல ஒரு முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு முப்பது நிமிஷம் கழிச்சு பார்க்கும்போது கேக் வந்து நல்லா பேக் ஆகல. அதனால எக்ஸ்ட்ராவா ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம வந்து விட்டுக்குவோம்.
இப்போ கரெக்டா ஒரு ஐம்பது நிமிஷம் கழிச்சு தான் நான் வந்து கேக் வந்து ஓபன் பண்ணி பாக்குறேங்க. கேக் நல்லாவே பேக் ஆயிருந்தது. ஒரு டூத் பிக் வச்சு உள்ள இன்சர்ட் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மளுக்கு டூத் பிக்ல மாவு ஒட்டாம வந்ததுன்னா கேக் நல்லா பேக் ஆயிருக்கு. இப்போ நம்ம கேக் வந்து சூப்பராகவே பேக் ஆயிருக்குங்க. இப்போ இதை வந்து வெளியே எடுத்துருவோம். கேக் நல்லா சாஃப்டாவே வந்திருக்கு. இப்போ நம்ம ரூம் டெம்பரேச்சருக்கு வர அளவுக்கு நல்லா கூல் டவுன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா டிமோல் பண்ணிக்கலாம். நம்ம கேக்கை ஒரு ஒன் ஹவர் அப்படியே வந்து ரூம் டெம்பரேச்சர் வர அளவுக்கு விட்டுட்டேங்க. இப்போ நல்லாவே ஆறி கிடைச்சிருச்சு. இப்போ மெதுவா அப்படியே வந்து டிமோல் பண்ணிக்கலாம். சைட்ஸ் எல்லாம் அப்படியே ஒரு நைஃப் வச்சு மெதுவா எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வெளியே எடுத்தோம்னா அழகா வந்து நம்மளுக்கு கேக் வெளியே வந்துரும். இப்போ நல்லா இந்த மாதிரி கத்தி வச்சு சைட்ஸ் எல்லாம் ஃபுல்லாவே வந்து நான் எடுத்து விட்டுட்டேன். இப்போ மெதுவா கவுத்திட்டு டேப் பண்ணோம்னாலே நம்ம கேக் பாருங்க அழகா டிமோல்ட் ஆகி வந்துருச்சு. எவ்வளோ சாஃப்டா இருக்குன்னு பாருங்க. நல்லா சூப்பரா ஓவன்ல பேக் பண்ண மாதிரியே நம்மளுக்கு சூப்பரா கடாயிலேயே நம்மளுக்கு கிடைச்சிருக்கு பாருங்க. இப்போ கேக்கோட சைட்ஸ் எல்லாம் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அப்படியே கூட நம்ம கட் பண்ணி சாப்பிடலாம். நான் இன்னைக்கு சாக்லேட் க்ரீம் வந்து மேலே அப்ளை பண்றனால பார்க்கறக்கு கொஞ்சம் நீட் ஃபினிஷிங் இருக்கணுங்கிறனால சைட்ஸ் எல்லாம் வந்து கட் பண்ணிக்கிறேங்க. நம்ம கேக்கை இப்படியே கூட சாப்பிடலாம். டீ டைம் கேக் மாதிரி சூப்பராகவே இருக்குங்க. நம்ம ஃப்ராஸ்டிங் பண்ணணும்னு அவசியமே கிடையாது, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். ஆனா நீங்க பர்த்டேக்கெல்லாம் கேக் பண்ற மாதிரி இருந்தா இந்த கேக்லயே நீங்க ஐசிங் பண்ணி சூப்பராகவே வந்து பண்ணலாங்க. நம்ம கேக் பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்குன்னு, ரொம்பவே டேஸ்டாவும் இருக்கும். இப்போ ஃபுல்லாவே கேக்கை வந்து சைட்ஸ் எல்லாம் வந்து நீட்டா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளவுதான். மேல இருக்கிற அன்ஈவன் பார்ட்ஸையும் அப்படியே மெதுவா வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிறேங்க, கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம கேக் பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்குன்னு, நல்லா ஸ்பாஞ்சியா இருக்கு. இப்போ நம்ம கேக்குக்கு சாக்லேட் க்ரீம் ஃப்ராஸ்டிங் வந்து ரெடி பண்ணிக்கலாம். சாக்லேட் யூஸ் பண்ணாம க்ரீம் ஃப்ராஸ்டிங் எப்படி ரெடி பண்ணலான்னு காமிக்கிறேங்க. இப்போ ஒரு பேன் வச்சிருக்கேன். பேன்ல ஒரு அரை கப் போல கோகோ பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். கோகோ பவுடருக்கு பதிலாக நீங்க சாக்லேட் பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து கோகோ பவுடரை சலிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பேன்ல வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா சலிச்சுட்டு எடுத்துட்டேன். இப்போ இதோடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல சுகர் வந்து நான் சேர்த்துக்கிறேன்.
ஒரு சில கோகோ பவுடர் பிராண்டெல்லாம் ரொம்ப கசப்படிக்கிற மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. உங்க ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க க்ரீம் வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
சுகர் சேர்த்துட்டு இதோடவே ஒரு முக்கால் கப் அளவுக்கு பால் வந்து ஆட் பண்ணணுங்க.
நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு கால் கப் போல பால் வந்து சேர்த்துட்டு அடுப்புல வச்சு மீடியம் ஃப்ளேம்ல அப்படியே மெதுவா வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். கோகோ பவுடரோட பால் சேர்த்து நல்லா கலந்து விடும்போது நல்லா வந்து கெட்டிப்பட்டு வர ஆரம்பிக்கும். இப்போ இன்னும் ஒரு கால் கப் போல பால் வந்து சேர்த்துக்கிறேன். பால் வந்து நல்லா க்ரீமியான கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நீங்க வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா பால் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இன்னொரு கால் கப் போல பால் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. நான் பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் சேர்த்துட்டு இருக்கேன். மொத்தமா நான் வந்து முக்கால் கப் போல பால் வந்து சேர்த்திருக்கேன்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா வந்து க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வர மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். சுகரும் நல்லா கரைஞ்சி பாலோட சேர்த்து நல்லா மெல்ட் ஆகி வர அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல பட்டர் வந்து சேர்த்துருக்கேங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆகுற அளவுக்கு நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா இந்த மாதிரி க்ரீமி கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நல்லா வந்து நான் வந்து கலந்து விட்டுட்டேன். சப்போஸ் முக்கால் கப் அளவுக்கு பால் உங்களுக்கு பத்தலைன்னா கூட ஒரு கால் கப் போல சேர்த்து நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நல்லா நம்மளோட க்ரீமை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கேக் மேல சுகர் சிரப் வெட் பண்றதுக்காக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துருக்கேங்க. அதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வாட்டர் மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ பாருங்க, நல்லா சுகர் சிரப் வந்து நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம கேக் மேல சுகர் சிரப் வந்து வெட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்க அப்படியேவே கூட சாக்லேட் க்ரீம் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். கேக் நல்லா ஜூஸியா இருக்கணும்னா சுகர் சிரப் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை ஸ்பாஞ்சியா இருந்தா போதும் அப்படின்னா நீங்க கேக் மேல அப்படியே கூட நீங்க க்ரீம் வந்து அப்ளை பண்ணி கூட நீங்க சாப்பிடலாம். இப்போ நான் லைட்டா மட்டும் சுகர் சிரப் வந்து மேலே மட்டும் நல்லா வெட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்க, நல்லாவே சுகர் சிரப் வந்து நான் வெட் பண்ணி விட்டுட்டேன். நம்ம கேக் வந்து ரொம்பவே ஸ்பாஞ்சியா இருக்கு. அதனால ரொம்ப அதிகமான சுகர் சிரப் வந்து வெட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம கேக் மேல நம்மளோட சாக்லேட் க்ரீம் வந்து ஊத்திக்கலாங்க. நல்லா ஈவனா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சாக்லேட் க்ரீமை இந்த மாதிரி ஃபுல்லாவே வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். நான் வந்து அப்படியே அந்த உட்டன் ஸ்பேச்சுலா வச்சே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுறேன். உங்ககிட்ட பேலட் நைஃப் இருந்தா கூட அதை வச்சு நல்லா நீட்டா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ ஃபுல்லாவே வந்து க்ரீம் ஃபுல்லா கேக் மேல அப்ளை பண்ணிட்டேங்க. லைட்டா இந்த மாதிரி கேக் கோம் வச்சு இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஈஸியான Eggless cake வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளோட ஈஸியான சாக்லேட் க்ரீமோட சேர்த்து நம்மளோட கேக்கை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். நியூ இயர் ஸ்பெஷலாக இந்த மாதிரி கேக் வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஒம்பது பீஸ் வர மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாகவும் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்க. கட் பண்ணும்போதே அப்படியே ரொம்ப சாஃப்டாக நம்மளுக்கு நைஃப் வந்து உள்ளே போகுது. அவ்வளோதான், நம்ம கேக்கை பீஸ் போட்டாச்சு. ரொம்ப சாஃப்டான இந்த கேக்கை நான் சொல்லியிருக்கிற இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. ஓவன் இல்லாமல் முட்டை இல்லாமல் சூப்பராக நம்மளோட ஸ்பாஞ்சி கேக் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.